அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 12ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தையின் 2வது வரி. இன்னொருவருக்கோ அதே ஆவியார் அறிவு செறிந்த சொல் வளத்தை அளிக்கிறார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தூய ஆவியானவர் மற்றொருவருக்கு தெய்வீக அறிவு நிறைந்த சொல் வளத்தை அருள் கொடையாக கொடுத்து வழி நடத்தி செல்லுகிறார் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த அருள் கொடையானது இரண்டு வகைகளில் செயல்படும். முதலாவதாக, மனிதரின் உள்ளத்தில் இருக்கும் தீய எண்ணங்களை தூய ஆவியானவர் இந்த அருள் கொடை வழியாக நமக்கு படம் பிடித்து காட்டி அந்த மனிதருக்கு பதில் சொல்லக்கூடிய அறிவு செறிந்த சொல் வளத்தை நமக்கு கொடுத்து ஆவியானவர் நம்மை வழிநடத்தி செல்வார். இரண்டாவதாக, மனிதரின் உடலில் வரும் நோய்கள் அல்லது மனிதரின் உடலில் ஏற்படுகிற குறைபாடுகள் நோயினால் வந்ததை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி காட்டி அதற்கேற்ப நம்மை வழிநடத்தி செல்வார். இயேசுவை பேச்சில் சிக்க வைக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்த பரிசேயர்கள் இயேசுவிடம் சென்று சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா என்று கேட்கிறார்கள். இயேசு அவர்கள் உள்ளத்தின் தீய நோக்கத்தை அறிந்து கொண்டதாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 22ஆம் அதிகாரம் 18ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. அவர்கள் உள்ளத்தின் தீய எண்ணங்களை ஆவியானவர் இயேசுவுக்கு படம் பிடித்து காட்டி அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய அறிவு நிறைந்த சொல் வளத்தை ஆவியானவர் இயேசுவுக்கு கொடுத்து அங்கு வழி நடத்துவதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், சீசருக்கு கொடுப்பதை சீசருக்கு கொடுங்கள், கடவுளுக்கு கொடுப்பதை கடவுளுக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். சீசருக்கு கொடுக்க வேண்டும், சீசருக்கு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. சீசருக்கு கொடுக்க வேண்டியதை சீசருக்கும், கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று சொல்லும்படியாக தெய்வீக அறிவு நிறைந்த சொல் வளத்தை ஆவியானவர் அங்கு நமக்கு கொடுத்து நம்மை வழி நடத்துவார். யோவான் எழுதிய நற்செய்தி 8ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை இயேசுவிடம் கொண்டு வந்து இந்த பெண்ணை கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த சட்டம், நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டபோது இயேசு அவர்கள் உள்ளத்தின் சிந்தனைகளை அறிந்து அழகாக செயல்படுகிறார். உங்களில் பாவமே செய்யாதவன் முதல் கல் அவள் மேல் எறியட்டும் என்று சொல்லுகிறார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனிதரின் உள்ளத்தில் இருக்கும் தீய எண்ணங்களை தூய ஆவியானவர் இந்த அருள் கொடை வழியாக நமக்கு வெளிப்படுத்தி காட்டி நமக்கு படம் பிடித்து காட்டி அவர்களுக்கு தகுந்த பதில் சொல்லக்கூடிய தெய்வீக அறிவு நிறைந்த சொல் வளத்தை நமக்கு கொடுத்து ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார். மத்தேயு நற்செய்தி 9ஆம் அதிகாரத்தில் ஒரு அழகான நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். முடக்குவாதமுற்ற ஒருவரை கட்டிலில் கிடத்தி இயேசுவிடம் கொண்டு வருகிறார்கள். இயேசு இந்த நோய் அந்த மனிதருக்கு அவர் செய்த பாவத்தினால் வந்தது என்பதை கண்டு உணர்ந்து அந்த மனிதரை பார்த்து சொல்லுகிறார், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லுகிறார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனிதரின் உடலில் வரும் நோய்கள் பாவத்தினால் தான் வந்தது என்பதை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி காட்டி அதற்கேற்ப நம்மை வழிநடத்தி செல்வது இந்த அருள் கொடையின் இரண்டாவது சிறப்பு அம்சம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய எதிரிகள் எப்படியாவது நம்மை பேச்சில் சிக்க வைக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்து வருவார்கள். ஆனால் ஆவியானவர் இந்த அருள் கொடை வழியாக அவர்கள் தீய எண்ணங்களை நமக்கு வெளிப்படுத்தி அவர்களுக்கு தக்க பதில் சொல்லக்கூடிய தெய்வீக அறிவு நிறைந்த சொல் வளத்தை நமக்கு கொடுத்து நம்மை வழிநடத்தி செல்வது இந்த அருள் கொடையின் சிறப்பு அம்சம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சாத்தான் நமக்கு எதிராக வெள்ளம் போல் அவன் எழுந்து வந்தாலும் ஆவியானவர் இந்த அருள் கொடை வழியாக நாம் வெற்றி கொடி பிடித்து பவனி வரும்படி செய்வார் என்பதை மறந்து விட வேண்டாம். இந்த மேலான அருள் கொடையை நாடி தேடி பெற்றுக்கொள்வோம். அநேக மக்களுக்கு நாம் ஆசீராக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் தூய ஆவியார் அருளும் தெய்வீக அறிவு நிறைந்த சொல் வளத்தை குறித்து உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளால் எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உமக்கு சித்தமானால் இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களுக்கு தூய ஆவியானவர் வழியாக இந்த அருள் கொடையை கொடுத்து இவர்களை அநேக மக்களுக்கு ஆசீராக விளங்கும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.